வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அல்வா கொடுத்த அதிமுகவின் வேட்பாளர்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிமுகவின் வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா களம் இறங்கினார்கள். அதில் மீதமுள்ள தொகுதி கூட்டணி கட்சிகள் வந்து களம் இருந்த நிலைமையில் தற்பொழுது நம்மளுடைய அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பெரும் ஸ்டார் தொகுதியாக நிறைய இடங்கள் மாறிச்சு. கோவை, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், தேனி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் வந்து மாறிய நிலைமையில் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டஃப் காம்படிஷன் என்பது வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஈரோடு தொகுதியில் ஆற்றல் அசோக்குமார் அப்படின்றவர் இருந்தார். அவர் இதுக்கு முன்னாடி என்னதான் பாஜகவில் இருந்தாலும் பாஜகவில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பெரிதாக வந்து சீட்டு கேட்டதுனால கொடுக்கல. அதனால் அதிமுகவிலிருந்து பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த அந்த ஒரு தொகுதியில் வந்து களமிறங்கினார். அடுத்தடுத்து நிறைய விதமான புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய இடங்களில் தொகுதி வாரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் நிறுத்ததுனால இந்த ஒரு வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக மிகுந்த ஒரு வரவேற்பை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது அதிமுக பெரும்பான்மையை தொடுமா அப்படின்னு வந்து எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தொகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னிலையை பெற்றிருந்தது அதிமுக. ஓகேங்களா? கிட்டத்தட்ட சென்னையிலிருந்து ஆரம்பித்தா பெரும்வாரியாக அவங்களுடைய தொகுதி வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக வேலை பார்த்துருந்தாலும் கூட இந்த பூத் கமிட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்காம இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கோவையில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்களே இல்லாமல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வட சென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், கிருஷ்ணகிரி, சேலம், தேனி, ஈரோடு, மதுரை, கரூர், தேனி, சிதம்பரம், நாமக்கல், ராமநாதபுரம், விழுப்புரம், நாகப்பட்டினம், ஸ்ரீபெரும்புத்தூர், தேனி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விரு அதாவது திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருச்சி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய நாற்பது தொகுதிகளும் பெரும்பான்மையாக இருந்தாலும் நம்முடைய அதிமுகவில் மிகுந்த ஒரு வரவேற்பை பெறுகணும். இந்த ஒரு நாற்பது தொகுதிகளையும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையை தொட்டாதான் கட்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகுந்த ஒரு வரவேற்பை பெறணும் அப்படின்னு வந்து இருந்திருந்தார். ஆனால் வேட்பாளர்கள் ஒரு பக்கம் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாலும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு தொகுதிகளை பூத் கமிட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வேலை நடக்காதனால அதிமுகவுக்கு ஒரு சில பெயர்கள் வந்தது. அதாவது பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பு ஆதரவு இல்லை அப்படின்னு. ஆனால் வாக்கு எண்ணிக்கை என்று நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பெரும்வாரியான வாக்குகளை எங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து ஒரு பெரும் இயக்கமாக மக்களின் சேவையாக மாறும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
இந்த ஒரு சூழல் தான் ஒட்டுமொத்த அதிமுகவும் ஒரு பெரும்பான்மையை வந்து தொடும் அப்படின்றதுல ஒரு யதார்த்தமாக தான் பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல பல விதமான வந்து பார்த்திங்கன்னா தொகுதிகளை வென்றடையும் அப்படின்னு வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேட்பாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.